இப்போ வந்து நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த massage அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம். <laughs>
ஸோ அப்போ இந்த வர்ம தொக்கணத்துல நம்ம குடுக்கக்கூடிய இது விஷயத்துக்கும், இந்த இவங்க பண்ணிட்டு இருக்க மசாஜுக்கும் என்ன வித்தியாசம்?
அதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது? இந்த ஸ்பாங்கிற ஒரு வார்த்தை கேள்விப்பட்டாலே வந்து ஒரு அருவருப்பான தக்க விஷயமா கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா.
மசாஜுங்கிற வார்த்தையவே அப்படி கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து முற்றிலும் தவறு. ஆனால் இன்றைக்கி அப்படிதான் நடக்குது. பெரிய பெரிய ஸ்பால அப்படின்னாக்கா உங்களுக்கு 45 மினிட்ஸ்க்கு இவ்வளோ ஃபீஸ், 1 hour 1.5 ஹவர்னா இவ்வளோ ஃபீஸ், உங்களுக்கு எவ்வளோ நேரம் வேணும், எத்தனை நபர் வேணும், 2 பேர் செய்யணுமா ஒருத்தர் செய்யணும், இதில் கிராஸ் மசாஜா இப்படி நிறையா வரும்.
ம். ம். ம்.
எல்லாம் பணம் செய்கிற வேலை.
ஆமா.
அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா தவறுகள் நடக்கிறதுக்கும் இருக்குது.
ம். ம்.
மேக்ஸிமம் வடநாட்டிலேருந்து இந்த மாதிரி ஆட்கள்லாம் கூட்டு வந்துட்டு ஏதோ எண்ணெயை தடவை ஒரு ஸ்டைலை சொல்லி கொடுத்து அவர் கணக்கில் நீ தடவணும், அவ்வளோதான்.
ம்.
அவ்வளோதான் கான்செப்ட். அது என்ன எண்ணெய், எந்த எண்ணெய் பயன்படுத்துகிறாங்க, நிறைய முறைகள் இருக்குது.
ம். புரியுது.
தொக்கணம் எண்ணெய் குளியலுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அப்போ அதை முறைப்படி செய்யறது மருத்துவமாக பார்க்கும்போது இது வேலை செய்யும். அது முழுக்க என்னன்னா ரிலாக்ஸ், நானும் போகிறேன் செய்கிறேன்.
ம்.
ஏன்னா நிறையா பேர் வந்து அது சரி நினச்சி போகக்கூடிய எத்தனையோ பெரிய மனிதர்கள் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
நம்ம சந்திச்சதுக்கப்புறம் ஐயா எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம்யா, எவ்வளோ பெரிய விஷயத்தை நம்ம இது பண்ணிட்டோம்யா.